السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லஹாவின் நல்லடியர்களே நமது கிளையின் சார்பாக வாரந்திர செவ்வாய்க்கிழமை தோறும் திருமறை குரான் உடைய வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒவ்வொரு வாரமும் ஒரு குரான் வசனமும் அதன் விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம் அதன் வரிசையிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய திருமறை குரான் உடைய பதினைந்தாவது அத்தியாயம் ஆகிய சூரத்துல் ஹிஜ்ரு என்னும் சூராவினுடைய தொண்ணூற்றி ஒம்பதாவது வசனம் தொடர்பான தகவலையும் அதனுடைய விளக்கத்தையும் இன்ஷா இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம் முதல்ல அந்த வசனத்தில் அல்லாஹ் பேசக்கூடிய தகவல் என்னவென்றால் வாழ்புது ரப்பக ஹெத்தாத்தியக்கல் யகீன் உமக்கு மரணம் வரும் வரை உமது இறைவனை வணங்குவிராக தொழுவிராக என்ற தகவலை தொழுகை தொடர்பான இறைவனுக்கு செலுத்த வேண்டிய வணக்கம் தொடர்பான தகவலை அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசுகின்றான் இந்த வசனத்தினுடைய செய்திகளை அதன் சொல்லப்பட்ட அர்த்தத்தை நாம் எப்படி விளங்கி வைத்திருக்கிறோம் என்றால் நம்முடைய அன்றாட ஐந்து நேர தொழுகைகளை எப்படி நாம் பிரித்து வைத்திருக்கிறோம் என்றால் நமக்கு எப்போது தொழ வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய மனதில் தோன்றுகிறதோ அப்பொழுதுதான் நாம் அந்த தொழுகையை தொழுபவர்களாக தொழுகையை தொழுவதற்கு பள்ளியை நோக்கி வருபவர்களாக நாம் இருக்கின்றோம் ஏனென்று சொன்னால் பாங் சொல்லப்பட்ட பிறகு அதனுடைய கடமையான தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்ட சமூகமாக நாம் இருந்தாலும் நம்மளுடைய உடல் ஒரு காரணத்தை காட்டி என்று எனக்கு வந்து சரியான தலைவலியாக இருக்கிறது அதன் காரணமாக நான் வந்து தொழுகையை நான் தொழமாட்டேன் என்று சொல்லுபவர்களும் அதேபோல தன்னுடைய உடலை காரணத்தை காட்டி அல்லது இந்த மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சீதோஷ்ண நிலைகள் அதையெல்லாம் காரணத்தை காட்டி பள்ளியில் தொழ வேண்டிய கடுமையான தொழுகைகளை தன்னுடைய சுய லாபத்திற்காக வேண்டி தன்னுடைய சொகுசான வாழ்க்கைக்காக வேண்டி கடமையான தொழுகை நிறைவேற்றப்பட வேண்டிய இடமாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை எல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய வீடுகளில் கடமையான தொழுகையை நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலையும் இந்த சமூகத்தில் நம்ம பார்க்குறோம் அப்போ நபிகள் பெருமானார் சல்லாஹ் அலை வசலம் அவர்கள் இது குறித்து நமக்கு ஏராளமான அறிவிப்புகளும் செய்திகளும் சொல்லி தருகிறார்கள் நாம் தொழுகின்ற தொழுகைகளை பொறுத்த வரைக்கும் கடமையான தொழுகை அல்லாத சுண்ணத்தான உபரியான தொழுகைகள் நம்மளுடைய வீடுகளில் நாம தொழுது கொள்வதற்கு நபிகள் பெருமானார் சுல்லாஹ் அலைய் அவர்கள் நமக்கு அனுமதி தந்திருக்கிறார்கள் நபிகள் பெருமானார் சுலல்லாஹு அலிவாஸ்லம் அவர்களும் கூட ஜும்மாவுடைய தொழுகை முடித்த பிறகு இரண்டு ரகாத் வீட்டில் தொழபவர்களாக வளமையான அந்த தொழுகை நிறைவேற்றுபவர்களாக இருந்தார்கள் என்ற ஹதீஸ்கள் நம்ம பார்க்க முடிகிறது இப்போது நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான தகவல் எது என்றால் நம்மீது ஐந்து நேர தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது இந்த தொழுகையை நம்முடைய வீட்டில் நாம் எந்த காரணமும் இன்றி அல்லது நமக்கு வருவதற்கு ஒரு கஷ்டம் என்று நினைத்துக்கொண்டு வீட்டிலே அதை வலமையாக தொழுபவர்களாக நாம் நம்மளுடைய தொழுகைகளை கடமையான வணக்கத்தை வீட்டில் நிறைவேற்றலாமா என்றால் கண்டிப்பாக நிறைவேற்றுவது இஸ்லாம் நமக்கு அனுமதி தரல எந்த அளவுக்கு என்றால் ஒரு கண் தெரியாத ஒருவர் நபிகள் பெருமானார் சல்லாஹூ அலைய் வல்லம் அவர்கிட்ட அத்தன் நபி சொல்லாஹு அலையவசல்லம் ரஜுலுன் ஆமாம் கண் பார்வை அற்ற ஒரு மனிதர் வந்து அல்லாஹுடைய தூதரட்டை வந்து சில அனுமதி கேட்கிறார் நபிகள் பெருமானார் சலாஹ் அவர்கள் அவருக்கு அனுமதியும் கொடுத்துறார் எப்படி என்றால் யகூதுனி இலல் மஸ்ஜித் பள்ளிவாசல் வரைக்கும் பள்ளிவாசல் வருவதற்கான நடந்து வருவதற்கும் எனக்கு என்ன செய்யாது முடியாது அவருடைய கால்நிலை வந்து பலகீனமான நிலையோ நடக்க முடியாத ஒரு நிலையில் ஒருத்தர் அல்லாஹுடைய தூதர்கிட்ட வந்து அனுமதி கேட்கிறார் நபிகல் பெருமானார் சிரில்லாஹொலைவசிலம் அவர்கள் யுரஃப் கசலஹூ அவருக்கு என்ன செஞ்சுக்கிறாரு சலுகை கொடுத்துறார் சரி பாங்கிறார் மீண்டும் ஒரு மனிதர் ஃபயூசல்லா ஃபி பைதிகி நபிகல் பெருமானார் சிரில்லாஹுலைவசிலம் அவர்கள் அந்த மனிதருக்கு அனுமதி கொடுத்த பிறகு அவர் தன்னுடைய வீட்டில் தொள்ளுறார் மீண்டும் திரும்பி வந்து அந்த நபரை வந்து அல்லாஹுடைய தூதர் கேட்குறாரு உனக்கு வந்து ஹல் தஸ்ம உன்னிதா பாங்கு சொல்லக்கூடிய சப்தம் உன்னுடைய காதுக்கு விழுகிறதா பள்ளியில் சொல்லக்கூடிய பாங்கு உனக்கு கேட்குதா என்று நபிகள் பெருமானார் சல்லாஹ் அலைவாஸ்லம் அவர்கள் அந்த மனிதர்கிட்ட கேட்குற பொழுது நாம் அல்லாஹின் தூதரே பள்ளியில் சொல்லக்கூடிய பாங்கு ஓசை எனக்கு நன்றாக கேட்கிறது என்று அந்த மனிதர் சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க அப்போ நீ உன்னுடைய தொழுகையை பள்ளியில் வந்து நிறைவேற்றுவது உன் மீது கடமை நீ வீட்டில் உனக்கு நான் அனுமதி கொடுத்துருந்தேன் ஏதோ நடக்க முடியல கால் சரியில்லைன்னு ஆனாலும் அல்லாஹுடைய தூதர் மீண்டும் அந்த மனிதர்கிட்ட கேட்குறார் இந்த பள்ளியில் சொல்லக்கூடிய பாங்கு உன் காதல விழுதா ஆமா விழுது என்று சொல்லும் பொழுது நபிகள் பெருமானர் சுலாஹுலி வசலம் அவர்கள் நீ என்ன செய்யணும் பள்ளியில் வந்து தொழணும் என்ற ஒரு தகவலை இந்த நபிகள் பெருமானர் சுல்லாஹுலே வசலம் அவர்கள் அந்த மனிதருக்கு சொல்லி தருகிறார் இப்போ இந்த செய்தியிலிருந்து நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான தகவல் என்னவென்றால் மரணம் வருகின்ற வரைக்கும் நிறைவேற்றப்பட வேண்டிய எந்த நேரத்திலும் மறு அனுமதியை அதிலிருந்து விடுபடுவதற்கு தொழாமல் இருப்பதற்கு எந்த செலுகையும் பெற்றுத்தராத ஒரு வணக்கமாக இருக்கிறது என்றால் அந்த தொழுகை மட்டும்தான் அந்த தொழுகையை கடுமையான தொழுகை அதிலும் குறிப்பாக வீட்டில் தொழுவதை விட வீட்டில் தொழக்கூடாது எதாச்சும் ஒரு பயணத்தில் இருக்கிறோம் வர முடியாத ஒரு சிக்கலான நேரங்கள் மழை வந்து கடுமையாக பெய்கிறது அப்போ வர முடியாது ஏதாச்சும் அச்சமான ஒரு சூழ்நிலை இது மாதிரியான தருணங்களில் மட்டும்தான் நாம் பள்ளிக்கு வருவது என்ன செய்யலாம் வீட்டில் தொழுகிற மாதிரி அல்லது ஏதாச்சும் ஒரு நோய் காரணமாக இங்கே தொழுவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அந்த மாதிரி ஒரு அச்சநிலை ஏற்படுகிற பொழுது கடுமையான தொழுகை ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் நம்ம தொழுகுலாம் அதே விளமையாக காலையில் எந்திரித்தால் பணி கடுமையாக இருக்கிறது அதனால் என்ன வியாபாரத்துக்கு போகாம இருக்கிறீங்களா வர வேண்டிய காசு பணத்தை அதை வசூல் செய்யாமல் இருக்கிறீங்களா எல்லா வேலையும் கரெக்டா நடக்கிறது உலகம் தொடர்புடைய விஷயங்கள்ல பணியும் பெருசாக தெரியல கடுமையான வெயில் கூட அது பொருட்படுத்த மாட்டேங்கிறோம் எந்த ஒரு நோய் நொடியாக இருந்தாலும் காய்ச்சலாக இருந்தாலும் தலை சுற்றக்கூடிய அந்த நிலையில் இருந்தாலும் வியாபாரத்தை பார்க்கணும் பணத்தை சம்பாதிக்கணும் அந்த உலகம் தொடர்புடைய விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் தொழுகை என்று வருகிற பொழுது சர்வ சாதாரணமாக காரணங்களை காட்டுறாங்க பார்த்தீங்களா இல்லை பணியில் வந்தால் எனக்கு அவ்வளவுதான் இல்லை கட்டுமையான வெயிலாக இருக்கு அப்படியே ஏதோ இவர் மயக்கத்தில் விழுந்து விடுற மாதிரி பாதையிலேயே அடிக்கிற வெயிலுக்கு கீழே விழுந்துற மாதிரி பேசக்கூடிய நபர்களும் பார்க்குறோம் அதே நபர்கள் உலகம் தொடர்புடைய விஷயங்கள் என்று வருகிற பொழுது வெயிலும் பட்படுத்த மாட்டோம் பணியும் அதை கண்டுக்க மாட்டோம் ஏன் உலகத்தினுடைய ஆதாயத்திற்காக முக்கியத்துவத்தை கொடுக்கறதுனால தான் இந்த விஷயம் வருது அப்போ ஒரு கண் ஒரு அனுமதி கேட்குற பொழுது உனக்கு பாங்குவோசை கேட்கிறது என்றால் கண்டிப்பாக பள்ளியை நோக்கி தான் நீங்கள் தொழணும் என்கிற அல்லாஹுடைய தூதர் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள் என்றால் நம்மளுடைய கடுமையான தொழுகையை ஐந்து நேரம் அந்த தொழுகையை வந்து வீட்டில் தொழுவதற்கு அனுமதி கிடையாது அதே நேரத்தில் நமக்கு கடுமையான அது மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுகிற பொழுது எப்போதாவது ஒரு நாள் வரவே முடியாத ஒரு கட்டம் ஏற்படும் மனிதர்களுக்கு அப்போ அது என்ன செய்யலாம் தொழுது கிழலாம் அதே வளமையாக கொண்டு கடுமையான பணி இருக்கு வர மாட்டேன் முடியாது வெயில் கடுமையாக இருக்கு நேரத்தை தள்ளி போடலாம் அவருடைய தூதர் கடுமையான வெயில் நேரமாக இருக்கிறது அசர் நேரத்தை என்ன செஞ்சாங்க பிற்படுத்தி தொழுதாங்க வேறு ஆனால் நம்மளுடைய அற்ப அற்ப காரணங்களுக்காக அதை முன்வைத்து கடமையான தொழுகையை வீட்டில் தொழுவதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது ஆக எல்லாம் வல்ல அல்லஹாவின் தொழுகை என்பது மரணம் நமக்கு வருகின்ற வரைக்கும் அந்த மரணம் நம்மை தொடுகின்ற வரைக்கும் இறைவனை எப்பொழுதும் தொழ வேண்டிய வணக்கமாக அல்லாஹ் நமக்கு இந்த தொழுகையை நமக்கு கடமையாக்கிருக்கிறான் அத்தகைய கடமையாக்கப்பட்ட இந்த தொழுகையை பள்ளிவாசலில் நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவனாக سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك